Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி மட்டன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு கடாய் வச்சு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஃப்ளேவருக்காக மட்டும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு வதங்கணுங்கிறது இல்லைங்க, நல்லா கலந்து விட்டுட்டு மட்டன் சேர்த்துக்கலாம். நம்ம மட்டன் சேர்த்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் விட்டு வரும்போது இதோட பச்சை வாசனை எதுவும் இருக்காது. மட்டன்லேயே அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வந்து நல்லா இறங்கி வரும். மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து இதை வந்து கொதிக்க விடுங்க. மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து நம்மளுக்கு வெளியே விட்டு வரும். இப்போ பாருங்கள், மட்டனில் இருக்கிற தண்ணி பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்குன்னு. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா சுண்டி வரணுங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடையில எடுத்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. மட்டன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்குங்க. அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் மூடி போட்டு கவர் பண்ணி வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு மட்டன் வந்து சீக்கிரமாக வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் தண்ணிக்கு இல்லைன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்து திரும்ப வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வந்து எந்தளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. கிரேவிக்கும் இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையிலே கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.